நம்ம ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி தாத்தா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். நைட்டி போட மாட்டேக்காங்க ஏன் தாத்தா?
இங்கே கழட்டி கழட்டி வச்சு.
நைட்டி என்னமோ பிடிக்கல போல இருக்கு பாட்டிக்கு.
இல்லை, அது இருந்தால் சௌகரியமாக போயிடும்.
நைட்டினா சௌரியமாக தான் இருக்கும். அது சாரியே கட்டிட்டு பாட்டிக்கு நைட்டி பிடிக்கலையாம்.
கவிதம்மா நல்லா இருக்கிறியா? வீட்டுக்காரர் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
சொல்லு.
தாத்தாவை நான் நல்லா இருக்கிறோம், சந்தோஷமா.
கவிதா மேம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செலவுக்காக ஆறாயிரம் சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. கவிதா மேம்னால தான் தாத்தா பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்டல் அனுப்பிச்சிடலாமா? நீங்க இருந்த மாதிரி
வேண்டாம் வேண்டாங்க, எனக்கு துணையாக இருக்குது.
துணையா இருக்கட்டுமா தாத்தா?
அவர் இல்லாமல் என்னால் முடியாதுங்க.
தாத்தா இல்லாம இருக்க முடியாதா?
டீயா தண்ணி கிண்ணி எடுக்கிறது, டீ வாங்கி கொடுக்கறது,
அப்பமும் பாத்தீங்களா தாத்தா, தண்ணி கோழி கொடுக்கறது,
ஆமாம்,
தண்ணியை அடித்து கொடுக்கறது, டீயை வாங்கிட்டு வர்றது,
ஆ டீ வாங்கி கொடுக்கறது,
பிஸ்கெட்டு ஒவ்வொரு பாக்கெட்டு.
பிஸ்கட்டு. சரி சரி, என்ன பிஸ்கட் வாங்கி தரீங்க தாத்தா?
சாப்பாடு.
அது என்ன அஞ்சு ரூபா பிஸ்கெட்டு எதுவும்
இந்த மேரி கோல்டு இருக்கும், அதை வாங்கி கொடுங்க.
தெரியல. அது என்னமோ தெரியல, அங்கே இருக்கு ஆவே இல்லை.
ஆவே இல்லையா? சரி, நான் சொல்லிட்டு போறேன் மேரி கோல்டு கொடுக்க சொல்லி.
எனக்கு இப்படி ஒரு கெனவு கெவனு வேணுங்க.
பாட்டி இது சுடிதார் பாட்டி,
சரி.
சுடிதார்
பேண்ட் எல்லாம் போடணும். இங்க பாருங்க என் காலை இப்படி மாட்டிக்கிறவீங்களா?
ஆ ஆ
நைட்டி போட மாட்டேங்காங்க, சுடிதார் கேக்குறாங்க பாட்டி. இந்த பேண்ட் போட்டாதான் போட முடியும்.
ஆமாம்,
எனக்கு சுடிதார் வேணும்.
சுடிதார் வேணுமா
சுடிதார் வேணும், சுடுதண்ணியும் இல்லை, பேசாம இரு.
தாத்தா? சுடிதார் போடணுங்கிறாங்க.
பொம்மையா இருக்கும்போதே ஒன்றும் இல்லை.
இப்போ வேணும், சீலை கட்ட முடிய மாட்டேங்குது.
சீலை இப்ப நைட்டி போட மாட்டேங்க தாத்தா.
ஓ,
இந்த மாதிரி கவுன் மாதிரி வேணா வாங்கலாம் தாத்தா, கீழே வரைக்கும்
வாங்கி இந்த ஜிப்பு மாதிரி இருக்கிறது, ஜிப்பு போட்டு ஜட்டிங்களுக்கெல்லாம் இருக்கிற ஜிப்பு மாதிரி.
ஜிப்பு மாதிரியா? இது இந்த மாதிரி கவுனுக்கு ஜிப்பு வராது, நைட்டிக்கு தான் கீழே வர வரும்.
அதுக்கு தான் நைட்டி இல்லை மாட்டி விட்டு இழுப்பேன்.
மாட்டி விட்டுருமா வாங்கி கீழே
அதான் கீழே நல்ல இல்லாம.
கட்டி விடுற மாதிரி.
ஆ ஓ, பெல்ட் போடுறாங்கல்ல, பச்சை பெல்ட்டு அந்த மாதிரி, அந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கிற ட்ராயருக்கு பேண்ட்டுக்கு போட்டு.
ஆஹா சரி, கேட்டு பார்ப்போம். கட்டி விடுற மாதிரி சும்மானா அவுத்து போட்டுறாங்க.
ராம இப்போ தள்ளினா கீழே விழுங்குது.
ஆ கட்டி விட்டுறலாங்கிறீங்களா?
அதாக இருந்தால் கீழே விழுவதில்லை, கட்டுறதில்ல. ஜிப்பு வந்து இழுத்தா அப்புறமா.
சரி, கேட்டு பார்ப்போம் கேட்டு பார்ப்போம்.
ஆ
சரியா?
கவிதம்மா, குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டுக்காரரு எல்லாம் சந்தோஷமா இருமா. நாங்களும் நல்லா இருக்கிறோம் உங்கள் புண்ணியத்தில். நீங்கள் உதவுனதுக்கு ஆண்டவன் உங்களை நல்லா காப்பாற்றுவார். நூறு ஆயுசுக்கு உன்னோட உதவியில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் அம்மா ஹோட்டல்.
அம்மா உணவகத்தில் வாங்கிட்டீங்களா?
ஆ,
கா காலையில் அம்மா உணவகத்தில் வாங்கிப்பாங்க. மத்தியானம் ஹோட்டலில் வெளியில் ஆளுக்கு வந்துட்டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ரெண்டு மினி மீல்ஸ் மாதிரி வாங்கிப்பாங்க. இப்போ நைட்டுக்கு தோசை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை. பாட்டி எத்தனை தோசை சாப்பிடுவாங்க தாத்தா?
ஒரு தோசை மேலே சாப்பிட முடியாது.
ஒரு தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி, அப்புறம் பால் தாத்தா இடையில வாங்கி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டீ
மூணு மணிக்கு வாங்கி கொடுத்துருவேன் டீ கடையில், ஆவினில்.
டீ கடையில் வாங்கி கொடுத்து ஆவிங்களா? ஆமாம் ஆமாம். டீ வாங்கி கொடுக்காதீங்க தாத்தா.
நான் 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 இப்படிதான் படுத்துக்குவேன்.
ஆ,
இது இங்கே படுத்துக்கு.
குழந்தை குட்டியோட பெருசுனா நல்லா இருந்தால் சரி, நல்லா இருக்கணுமாம்மா.
கவிதா, நீ சந்தோஷமாக இருக்கணும் குழந்தை குட்டியோட வீட்டுக்காரரோட. நாங்களும் உன் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம். இதை மாதம் மாதம் நீங்கள் மகராசி கொண்டாந்து கொடுக்குறீங்க. அந்த அம்மா கொண்டாந்து கொடுத்துட்டு போகுது. அவங்களும் நல்லா இருக்கட்டும், நீங்களும் நல்லா இருங்க. என்னமோ ஆ ஆ ஆ
நன்றி தாத்தா. எங்கேயோ இருந்து ஒரு உள்ளம் கொடுக்குது, அதை வண்டியில வந்து கொடுத்துட்டு போறேன். இதை கூட என்னால் செய்ய முடியாதா?
இல்லை சொல்கிறேன், அது உண்மைதானே.
நம்மளால கொடுத்து உதவ முடியல, எங்கேயோ இருந்து கொடுக்குறாங்க, அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ நான் சொன்னது.
கவிதா மேம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க.
ஆ
பியோர் ஹார்ட்டுக்கு நன்றி. நன்றி மேம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். தேவையான டெட்டால் சோப்பு ஒன்று வாங்கிக்கோங்க தாத்தா.
ஆ
டெட்டால் வாங்கிக்கோங்க, தேவையானது வாங்கிக்கோங்க, சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கோங்க. ம்.
சரி.